எப்படி ஒரே ஒரு மீன் மொத்த குளத்தையும் கெடுக்குதோ, ஒரு சின்ன தீப்பொறி மொத்த காட்டையும் எரிக்கிற மாதிரி, அதே போல மனிதனை உண்ணும் ஒரு பேய் மொத்த கிராமத்தையும் சாப்பிட்டுடுது. அந்த மாதிரி ஒரு கிராமம்தான் பிண்டோர். ஒரு காலத்துல இங்க பிண்டோங்கிற நகரம் இருந்தது. மொத்த கிராமமும் அவங்க மந்திரத்துக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கும். ஆனா அவங்க யாருக்கும் எந்த ஒரு தவறான இடைஞ்சலும் பண்ணல. ஆனா நடக்கவிருக்கிறத யாரால தடுக்க முடியும்? அப்புறம் அதான் நடந்தது. 7 அடிகள்ல பாக்குறதுக்கு பேய் மாதிரி இருக்கிற 3 பயில்வான்கள் பிண்டோர்க்குள்ள காலடி எடுத்து வச்சாங்க. அவங்களுடைய பெயர் ஆசா பாசா, அப்புறம் எல்லாரையும் விட மோசமானவன், இதயமே இல்லாதவன். கடைசி பயில்வானோட பேரு தம்பு. அட அங்க கொஞ்சம் பாரு, இந்த கிராமத்துக்குள்ள யார் வர்றதுன்னு. பாக்குறதுக்கு மனுஷங்க மாதிரி இருக்காங்க, ஆனா தோற்றம் மனித மிருகங்கள் மாதிரி இருக்காங்க. இவங்கெல்லாம் யாரு, எங்க இருந்து வந்திருப்பாங்க?
இந்த பிண்டோர் கிராமம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குதா?
ஆமா. நீங்க யாரு? இங்க யார் வீட்டுக்காவது விருந்தாளியா வந்திருக்கீங்களா?
இல்லை, தங்க வந்திருக்கோம். இங்க இருக்கிற கபில் என்ற சர்தாரோட ரொம்பவே நெருங்கிய நண்பரோட மகன்கள், 3 மகன்கள். எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம். அவர் இந்த கிராமத்தில் கொஞ்சம் வருஷம் முன்னாடி எங்களுக்காக இடம் வாங்கி வச்சிருந்தாரு. இனிமே நாங்கள் அங்கே தான் இருக்க போகிறோம். நீங்கள் சுமீர் ஐயாவோட அட்ரஸை சொல்லுங்க.
அங்க எதிர்க்க தெரியுது பாருங்க ஒரு பெரிய மரம், அங்கதான் அவங்க வீடு இருக்கு.
வாங்கடா ஆசா பாசா.
கண்ணா, அவங்க பேச்சு தோரணை பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா இருக்கு. ஏதோ தப்பு நடக்க போறதா என் உள் மனசு சொல்லுது.
ஒன்றும் ஆகாதுமா, நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க.
என்னோட அடி மனசு என்ன சொல்லுதுன்னா, இவங்க சாதாரண மனுஷங்க கிடையாது, ஏதோ மாய தந்திரங்கள் தெரிஞ்சவங்க மாதிரி தெரியுது. அப்புறம் கடைசியா இருந்தவனோட கண்ணை பாத்தியா? அவனோட கண்ணை பாக்கறதுக்கே ரொம்ப அச்சுறுத்தலா இருந்தது. 3 பேரும் சுமீரோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டு கதவை தட்டின உடனே சுமீரோட பொண்ணு மாலா, அவ பாக்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தா. அவ வீட்டு கதவை திறந்தா. தம் அவளை பார்த்ததுமே சிரிக்க ஆரம்பிச்சான். உடனே அவன் தன்னோட 2 சகோதரர்களை பார்த்தான். ஒருவேளை அவன் பார்வையிலேயே ஏதோ சொல்லிட்டான் போல இருக்கு. அதாவது அந்த பொண்ணு மேல தனக்கு தான் உரிமை இருக்குன்னு.
வீட்டில் சுமீர் ஐயா இருக்காரா?
இருக்காரு. நீங்க யாரு?
அவர்கிட்ட சசிநாத்தோட மகன்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க.
அப்பா, யாரோ உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
யாருமா?
சசிநாத்தோட பசங்கன்னு சொல்றாங்க.
அவங்கள உள்ள கூட்டிட்டு வாமா.
சரிங்கப்பா, வர சொல்றேன்.
அப்பா உங்களை உள்ள வர சொன்னாரு. அவங்க 3 பேரும் சுமீருக்கு முன்னாடி வந்து நின்னாங்க. ஏதோ கெட்ட விஷயங்கள் அவர் முன்னாடி வந்து நின்ன மாதிரி இருந்தது. சுமீரும் ஒரே ஒரு தடவை அவங்களோட உருவத்தை பார்த்ததுமே ரொம்ப பயந்து போயிட்டாரு.
வாங்க உட்காருங்க. என்ன திடீர்னு இந்த பக்கம்? நாங்கள் இனிமேல் இந்த கிராமத்தில் தான் இருக்க போகிறோம். எங்கள் அப்பா உங்ககிட்ட சொல்லி ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தாருல்ல, அங்கே தான் இருக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த இடத்த சசிநாத் உங்களுக்காக தான் வாங்கி வச்சிருந்தான். இன்னைக்கு நீங்கள் எங்களை உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு சம்மதிக்க முடியுமா? அதுக்கப்புறமா எங்களோட இடத்துல நாங்களே வீடு கட்டிக்குவோம். அந்த வேலையை நாங்கள் நாளைக்கே ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் நிம்மதியாக இங்கே இருக்கலாம். வாங்க வந்து சாப்பாடு சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா ஓய்வெடுத்துக்கோங்க.
அப்பா, இவங்கள பார்த்தா எப்படி தோணுதுன்னா இந்த கிராமத்தோட மொத்த சாப்பாட்டையும் சாப்பிட்றவங்க மாதிரி இருக்காங்க.
அப்படி தோணாதுமா, அப்படிதான் நடக்கும். இவங்க அப்பா கிட்ட இருந்து இவங்களை பற்றி நான் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்களுக்குள்ள நிறைய பலம் இருக்கு. நீ பயப்படாத. இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க தட்டில் நிறையவே சாப்பாடை நீ வச்சிடு. அவங்களோட வயிறு முழுசாக நிறைஞ்சிடும். அப்புறம் அவங்களோட பசியும் அடங்கிடும்.
சரிங்கப்பா, அப்படியே செய்கிறேன். மாலாவும் அதே மாதிரி செஞ்சா. ஆனா அவங்க எல்லா விதமான மாயைகள்ல நிபுணர்களா இருந்தாங்க. அவங்க 3 பேரும் அந்த வீட்டில் 10 நாளுக்கான அரிசி முடிகிற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. அப்பதான் தம் எழுந்து மாலாவோட அறையை நோக்கி போனா. திடீர்னு மாலாவுக்கு முழிப்பு ஏற்பட்டுச்சு. அவ தம்மோட சிவந்த கண்களை பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போயிட்டா. நீ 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 இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
உன்னை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இனிமே நான் என்ன சொல்கிறேனோ அதைத்தான் நீ செய்யணும். அதே மாதிரி நான் விரும்புகிற வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும்.
உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு. அப்புறம் நான் சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிடுவேன்.
என்னோட பலத்துக்கு முன்னாடி உன்னோட மொத்த கிராமமும் எதுவும் பண்ண முடியாது. நாளைக்கு ஒரு நாள் தான் டைம். நீயே என்கிட்ட வந்துடணும்.
என்னாச்சு மாலா? எதுக்கு கவலையாக இருக்க? என்னாச்சு?
நமக்கு பெரிய பிரச்சனை வந்துடுச்சு.
என்ன பிரச்சனை மாலா?
அந்த 3 ராட்சசனுங்களும் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அதுல ஒருத்தன் அவன் கூட என்னை கூட்டிட்டு போக போறதா மிரட்டிட்டு இருக்கான். அப்படி நான் அப்பா யார்கிட்டயாவது சொன்னேன்னா இந்த மொத்த கிராமத்தையும் அழிச்சிருவேன்றாங்க.
அவங்களுக்கு இங்கே இருக்கிற மாயாஜாலம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அவங்கெல்லாம் மாயாவி ராட்சசர்கள் கண்.
என்ன?
ஆமா,
நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல. உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது.
நான் சொன்னல, இனிமே நீ என் கூட தான் இருந்தாகணும். உனக்கு தைரியம் எங்கேருந்து வந்துச்சு இவன் கூட போய் பேசுறதுக்கு?
அது என்னோட உரிமை.
இப்போ அதுதான் உன்னோட மரணமாக போகுது.
ஐயோ கண், விட்டுடு, அவரை விட்டுடு. அப்பா அப்பா, அந்த ராட்சசன் கண்ணை கொன்னுட்டான்.
யாரும்மா கொன்னது?
அந்த 3 பேர்ல ஒருத்தன். அவங்களுக்கு தான் இந்த வீட்டுல இடம் கொடுத்து இருக்க விட்டுருக்கீங்க.
நீ உன்னை காப்பாற்றிக்கணும்னா இவளை விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடு, இல்லைன்னா மொத்த கிராமத்தையும் அழிச்சிடுவோம். நான் என்னோட பொண்ணை இங்கிருந்து கூட்டிட்டு போக போறேன். அப்புறம் உங்களில் யாராலையும் என்னை தடுக்கவும் முடியாது. <laughs>
வாங்கப்பா போலாம். அவங்க 2 பேரும் அங்கிருந்து குலதெய்வ கோயிலுக்கு ஓடி வந்தாங்க. இவங்க கிட்ட இருந்து தப்பிக்க வேற எந்த வழியும் இல்லையாப்பா?
கோவில்ல தேவி பக்கத்துல இருக்கிற கலசத்தை எடுத்துட்டு வா.
சரிங்கப்பா.
சீக்கிரம் போமா, நம்மளால அவங்கள ரொம்ப நேரத்துக்கு தடுக்க முடியாது.
இந்தாங்கப்பா. அப்பா, அவங்க வராங்க, சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க.
ஓம் சாமுண்டாய், அவங்கள தடுத்து நிறுத்திடு நமஹா. ஓம் சாமுண்டாய், அவங்கள தடுத்து நிறுத்தி அழிச்சிடு நமஹா. நீ வாமா, இவங்களோட முடிவு இந்த மாதிரி தான் இருக்கு.
இவங்களோட முடிவு நம்ம எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுச்சுப்பா.
அதை நம்மளால தடுக்கவே முடியாதும்மா.
அப்பா அப்பா, அந்த துண்டு துண்டு உடம்புகள் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கு.
இது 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 நடக்க வாய்ப்பே இல்லை. இது எப்படி நடந்துச்சு? என்னோட உடம்ப 1000 துண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னோட உடம்பை என்னால் திரும்பவும் ஒன்று சேர்க்க முடியும். ஆனால் என்னோட தம்பிங்க உன்னால் இறந்து போயிட்டாங்க. இப்போ நீ உன்னோட மரணத்தை உன்னோட கண்ணாலேயே பார்க்க போற. இங்க பாருமா, அந்த கலசத்தை கொடு. ராட்சசனை தடுத்து அவனை கைது பண்ணிடு ஸ்வாஹா. என்னோட கண்ணுக்கு ஏன் எதுவுமே தெரியல? இனிமே நீ இந்த கிராமத்துல தான் இருக்கணும். சரியான நேரம் வர வரைக்கும் உன்னோட ஆத்மா இங்கே தான் கைதாகி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த கிராமத்தை விட்டு ரொம்ப தூரம் போக போகிறோம். அங்கே உன்ன மாதிரி பேய்ங்களோட நிழல் கூட வர முடியாது. என்னோட பேரு தம். நான் மாலாவையும் என் கூடவே கூட்டிகிட்டு போவேன். உலகத்தில் எந்த ஒரு மூலைக்கு நீங்கள் போனாலும் உங்களை நான் தேடி வருவேன்.
சுமீரும் மாலாவும் பெண்டோரை விட்டு ரொம்ப தூரம் போனாங்க. அப்புறம் அந்த ராட்சச அதே கிராமத்துல இருந்தான். மெல்ல மெல்ல காலமும் போய்கிட்டு இருந்தது. 100 வருஷத்துக்கு அப்புறம் மாலா மறுஜன்மம் எடுத்து பிறந்து வந்தா. அவளோட துரதிர்ஷ்டம் அவளோட பழைய பேரோடையே புது வீட்டுல பிறந்தா. ஆனா பெண்டோர் இப்பவும் அப்படியே தான் இருக்கு. பாழடைஞ்சு போய் ரொம்ப தூரம் வரைக்கும் விரிச்சோடி இருந்தது.
மாலா, மாலா,
சொல்லுங்க ரோஹித்.
இங்கே வா டார்லிங்.
என்ன ஆச்சு?
இங்கே பாரு, நியூஸ் பேப்பரில் ஹைவே பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கான், பெண்டோர். ரொம்பவே குறைஞ்ச விலையில நல்லா இருக்கு. அங்கே ஏதாவது ஷாப் அப்புறம் ஸ்டால் மாதிரி எதுவுமே கிடையாது. ஹைவே பக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் அந்த பக்கம் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்மளோட ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
இடம் என்னமோ பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா அக்கம் பக்கத்துல இவ்ளோ டெவலப் ஆனதுக்கு அப்புறமும் இந்த இடம் மட்டும் ரொம்ப வெறிச்சோடி இருக்கே. இந்த இடத்துல யாரும் எதையும் செய்யறத பத்தி யோசிக்கவே இல்லையே.
மாலா, இவ்வளோலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. ஆஃபர் கிடைக்கும் போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும்ல. அப்புறம் இந்த ஆடை கொடுத்த அந்த பில்டருக்கு நிறைய இடங்கள்ல ப்ராஜெக்ட்ஸும் போகுது. அவர் ஃபேக் நியூஸ் போடுவாரா என்ன?
அப்ப சரி, இன்னைக்கே நம்ம போவோம்.
சரி ஓகே, கிளம்பலாம். இந்த இடம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும் மாலா.
மாலாவோட பேரை கேட்டதும் தம்போட துஷ்ட ஆத்மா மறுபடியும் உயிர் பெற ஆரம்பிச்சது. அவன் இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்தது நிறைவேற போகுது. தம்போட காது வரைக்கும் மாலாங்கிற பேர் போய் சேர்ந்தது. இடம் நல்லா இருக்கு. ஆனா இப்ப கூட ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் ஏன் இந்த இடத்துல எந்த முன்னேற்றமும் இல்லாம இருக்கு?
அதெல்லாம் விடு மாலா, இன்றைக்கே இந்த டீலை ஃபைனல் பண்ணிவிட்டு நாளைக்கே ரெஸ்டாரண்ட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது நமக்கு ரொம்பவே முக்கியம். இனிமேலும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி கிளம்பலாமா?
ஓகே, இன்னைக்கே இந்த டீலை ஃபைனல் பண்ணுவோம். மாலாவும் ரோஹித்தும் அவங்களோட பல நாள் கனவோட அந்த மயானத்துக்கு போனாங்க. அவங்களுக்கு இது தெரியாது, அதாவது இதுதான் அவங்களுக்கு கடைசின்னு. அப்புறம் மெல்ல மெல்ல அந்த மண்ணில் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டை கட்டிட்டாங்க.
மாலா, எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடுச்சு. அதனால் நாளைக்கே நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணலாம்.
ஆ, நல்லா இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிப்போம். அதுவும் இல்லாமல் நாம் நிறைய பணம் செலவு பண்ணிட்டோம்.
சரி ஓகே, நாளைக்கு வரலாம்.
மாலா, மாலா.
மறுநாள் மாலாவும் ரோஹித்தும் அவங்களோட கடைசி நாளோட கடைசி ஆரம்பத்தை ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சாங்க. அவங்களுக்கு தெரியாது அவங்களோட கடைசி நாள் கடைசி ராட்சசனோட அது பல வருஷங்களா துடிச்சிட்டு இருக்கு பழி வாங்கும் படலத்துல. மெல்ல மெல்ல நாட்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. தம்போட முகத்துல பயங்கரமான சிரிப்பு வந்தது.
மாலா, இன்னைக்கு டே ரொம்பவே நல்லா இருக்குல்ல? கஸ்டமர்ஸும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போ தானே புதுசாக திறந்திருக்கோம், அதனால நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் மெல்ல மெல்ல கஸ்டமர்ஸோட கூட்டம் அதிகரிக்கும்.
ஆ, அதுவும் கரெக்ட் தான்.
சரி வாங்க ரெஸ்டாரண்ட்டை மூடுவோம், ரொம்ப இருட்டாயிடுச்சு.
ஓகே. அட, இந்த காருக்கு என்னாச்சு? ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது?
இப்போ என்ன ஆச்சு?
தெரியலையே, கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
திடீர்னு என்னாச்சு?
அட ஸ்டார்ட் ஆயிடு. ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்போ என்ன ஆச்சு? புறப்படுங்க.
கார் முன்னாடி ஏன் போக மாட்டேங்குது?
ரோஹித், ரோஹித், பின்னாடி நிக்கிறது யாரு? இதோ இங்க பின்னாடி கொஞ்சம் பாருங்க.
அட கடவுளே, இது என்ன பிரச்சனை? 100 வருஷம் கடந்து போயிடுச்சு மாலா. என்னோட ஒரு ஒரு நாளும் எப்படி போச்சுன்னு உனக்கு தெரியாது. இங்க பாரு, நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ செஞ்சாகணும். நீ என் கூட தான் வந்தாகணும். நான் சொல்ற வரைக்கும் நீ என் கூட தான் இருந்தாகணும்.
அவளை விடுன்றல.
ரோஹித், ரோஹித்.
இப்போ உன் முன்னாடி நான் மட்டும்தான் இருக்கேன். அதுவும் 100 வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி. உனக்கு இப்போவும் டைம் தரேன், நல்லா யோசிச்சு பாரு. இல்லைன்னா உன்னோட நிலைமையும் இப்படி தான் இருக்கும், இவனுக்கு நடந்த மாதிரி. என்னோட பேர் தம்பு. <laughs>
அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு மரணம் மாலாவை அழுது புலம்ப விட்டுட்டு போயிடுச்சு.